வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவில் தொடரும் மோதல், திடீரென பரபரப்பு, ஒன்றிணைவதில் சிக்கல், பொதுக்குழுவிற்கு தேதி குறித்த எடப்பாடி என்ன முடிவு எடுக்கப் போகிறார்? திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள பிரிந்த தலைவர்கள் ஒன்று சேர வேண்டும் என தொண்டர்கள் வலியுறுத்தி ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரனுக்கு அதிமுகவில் இடமில்லை என எடப்பாடி பழனிசாமி உறுதிபட தெரிவித்துள்ளார். இந்த சூழலில் டிசம்பர் 15இல் பொதுக்குழு கூட்டம் நடைபெற என அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட அதிகார மோதல் காரணமாக தேர்தலில் வெற்றியை பெற முடியாமல் பின்னடைவை சந்தித்து வருகிறது அதிமுக. அதிமுகவில் இருந்து மூத்த தலைவர்கள் தனித்தனி அணியாக செயல்பட்டு வருகின்றனர். இதனால் உள்ளாட்சி தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் என கடந்த 7 ஆண்டுகளில் தொடர்ந்து தோல்வியை மட்டுமே அதிமுக சந்தித்து வருகிறது. இதனால் அதிமுக தொண்டர்கள் கடும் அதிருப்தியில் அடைந்துள்ளனர். அதிமுகவில் கடந்த நிர்வாகிகளிடம் ஒற்றுமை இல்லாததே தோல்விக்கு காரணம் என கூறப்பட்டிருந்தது. அந்த வகையில் கடந்த சில நாட்களாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடைபெற்ற மதிமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் மூத்த நிர்வாகிகளும் முன்பாக மோதிக்கொள்ளும் காட்சி அரங்கேறி வருகிறது. இந்த நிலையில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தான் அதிமுகவில் எதிர்காலத்தை நிர்ணயிக்க வேண்டிய தேர்தலாக உள்ளது. அந்த வகையில் இந்த தேர்தலில் பிரிந்து சென்ற தலைவர்கள் ஒன்று சேர்ந்து சந்திக்க வேண்டும் என தொண்டர்கள் தரப்பில் வலியுறுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரனுக்கு அதிமுகவில் இடமில்லை என உறுதியாக தெரிவித்துள்ளார். இந்த பரபரப்பான சூழலில் அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் தேதியும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிவிப்பில், அதிமுக பொதுக்குழு கூட்டம் அக்கட்சியின் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேல் தலைமையில் வரும் டிசம்பர் 15ஆம் தேதி சென்னை வானகரத்தில் உள்ள ஸ்ரீவாரூர் வெங்கடாஜலபதி போயஸ் திருமண மண்டலத்தில் பேலஸ் திருமண மண்டலத்தில் காலை 10 மணிக்கு நடைபெறும் என அறிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் சட்டமன்ற தேர்தல், கூட்டணி அதிமுக உட்கட்சி தேர்தல் தொடர்பாக ஆலோசிக்கப்படும் என தகவலும் வெளியாகியுள்ளது. இந்த ஒரு தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பையும் விறுவிறுப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.